அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையானதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 27 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 28வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபில் பல விஷயங்களை நம்மளுக்கு இலக்கணத்தை சார்ந்த விஷயங்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமின்றி பாடம் மட்டுமின்றி பயிற்சிகளையும் சேர்த்து ஒரு அழகிய புத்தகங்களாகும். அதுவும் பயிற்சிகள் என்றால் சாதாரண பயிற்சிகள் அல்ல. அதன் மூலம் பல விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கவிதைகள் கற்றுக் கொடுக்கிறார்கள், ஏராப் கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த அனைத்து பலன்களையும் நாம் முழுமையாக அடைந்து அதை மறக்காமல் இருப்பதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இஜ்திமாஉ ஷர்த்தி வல் கஸமி, ஷர்த்து இன்னும் கசம் ஒன்று சேருதல் என்ற பாடத்தை கலந்து நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். கடந்த பாடங்களை நாம் பார்த்து விட்டோம். இந்த சட்டம் மிகவும் இலகுவான ஒரு சட்டம். கசமு ஷர்த்து இரண்டிற்கும் பதில் வேண்டும். இப்போ ஷர்த்துடைய பதில் ஜஸ்மு வர வேண்டும், கசமுடைய பதில் அதற்கு தஅக்கீத் வர வேண்டும். எனவே இரண்டுடைய பதில் வேறு வேறு வகையில் வரும். இரண்டும் ஒரே இடத்தில் வந்தால், கசமும் ஷர்த்தும் ஒரே இடத்தில் வந்து அதற்கு பதில் ஒரே பதில் வந்தால் அதை ஜஸ்மாக கொண்டு வர வேண்டுமா, இல்லை தஅக்கீதாக கொண்டு வர வேண்டுமா என்ற பாடத்தை நாம் பார்த்தோம். அப்பொழுது என்ன பார்த்தோம்? கசுமு ஷர்த்தில் எதை முதலில் கொண்டு வருகிறோமோ, ஷர்த்தை முதலில் கொண்டு வந்தால் அந்த ஷர்த்துக்கு தோதுவாக பதிலை கொண்டு வர வேண்டும் என்றும், கசமை நாம் முன்னாடி கொண்டு வந்தால் அந்த கசமுக்கு தோதுவாக பதில் கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போல் இரண்டையும் ஷர்த்து கசமுக்கு முன்னாடி ஒரு முபத்ததாவாகவோ ஒரு ஹபரை தேடக்கூடிய ஒன்று முபத்ததா இல்லாட்டி காண இல்லாட்டி இன்ன, இப்படி முபத்ததாவை ஹபரை தேடக்கூடிய ஒன்று முன்னாடி வந்தால் அப்பொழுது கசமுக்கு பதிலாகவும் கொண்டு வரலாம், அதே போல ஷர்த்துக்கு பதிலாகவும் அதை கொண்டு வரலாம் என்பதையெல்லாம் நாம் தெளிவாக பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இன்று பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போமா? வாருங்கள், இன்றைய பயிற்சியை நாம் பார்ப்போம். ஐந்தாவது பயிற்சி.
பிம புதி அத் ஜும் பிம புதி அத்தில் ஜுமலுல் தாலியத்து அல் ஜுமலு தாலியத்து, பின்வரக்கூடிய வாசகங்கள் எதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டன? பிம எதை கொண்டு, புதிய ஆரம்பிக்கப்பட்டன, அல் ஜுமலுல் தாலியத்து பின்வரக்கூடிய வாசகங்கள். வமா நௌஉல் ஜவாபி ஃபி ஆஹிரி குல்லிம் மின்ஹா, ஜவாபுடைய வகை என்ன? ஃபி ஆஹிரி குல்லிம் மின்ஹா, அந்த வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றின் இறுதியில் அந்த பதிலுடைய வகை என்ன? இப்ப இங்க கேட்டிருக்காங்க பாத்தீங்களா, பின்வரக்கூடிய வாசகங்கள் எதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளன? இந்த லாம் இருக்குல்ல, இதுதான் கேட்கிறாங்க. எதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளன்றத கேள்வி கேட்கிறாங்க. ஓகேவா? இங்க வரக்கூடிய பதில் இருக்குதுல்ல, மா தந்தம் லகது அன்ஹல்த அப்படின்னு பதில் வருதுல்ல, அந்த ஜவாபின் வகை என்ன? அந்த வாசகங்களிலிருந்து கடைசியில் வரக்கூடிய ஜவாப் இதுதான். கடைசியில தானே எல்லாத்துக்கும் ஜவாப் வரும். இந்த பின்னாடி ஜவாப் வந்திருக்குதுல்ல, இந்த ஜவாபின் வகை என்ன? ஷர்த்துடைய ஜவாபா, கசமுடைய ஜவாபா என்று அந்த கசமுடைய எதனுடைய ஜவாபுன்ற வகையை சொல்லணும். அவ்வளவுதான். இப்போ எதை கொண்டு ஆரம்பிச்சிருக்கு, எதற்கான பதிலாக இருக்குது, இந்த ரெண்டத்தையும் தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இப்போ முதல்ல இங்கேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், அர்த்தம் வச்சிருவோம். நாலே நாலு தான். முதலாவது என்னது பாருங்க, இங்க முதலாவது என்ன சொல்லியிருக்காங்க? ல இன் சனஅத்த, முதலாவது ல இன் சனஅத்தல் கைர, நீ நல்லதை செய்தால் மா தந்தம், நீ என்ன செய்ய மாட்டா மா. அப்ப மா தந்தமும் தான் படிக்கணும். ஏன்னா இந்த லாம் வந்து சத்தியமாக அர்த்தம் கொடுக்கும். சத்தியமாக நல்லதை நீ செய்தாயானால் மா தந்தம், நீ கை செய்த, மா தந்தமு, நீ கை சேதம் அடைய மாட்டாய். ரெண்டாவது பாருங்க, ல இன் அன்ஹல்த லுகதக. அப்ப ல இன் அல்ஹல்த, உன்னுடைய மொழியை நீ உயர்த்தினால் லகது அன்ஹல்த வத்தனக. இப்ப இது இல்லாம சத்தியம்தான். சத்தியமாக உன் மொழியை நீ உயர்த்தினால் திட்டமாக உன் மொழியை நீ உயர்த்தி விட்டு உன் தாய்நாட்டை நீ உயர்த்தி விட்டாய். இப்ப மூணாவது பாருங்க, லைன் அலவுத்த, நீ சத்தியமாக நீ உயர்ந்து விட்டால், அந்த பிதாலிக ஹக்கீகுன், நீ உயர்ந்து விட்டால் நீ அந்த உயர்வை கொண்டு ஹக்கீகுன் தகுதியானவனாய் இருக்கிறாய். நாலாவது லஇன் ஹதபுத்த, சத்தியமாக நீ உரையாடினால், இன்னக நிச்சயமாக நீ அஃப்ஸஹு ஹதீபின், அஃப்ஸஹு ஹதீபின் பேச்சாளர்களில் மிகவும் தெளிவானவராக இருக்கிறாய். நிச்சயமாக நீ பேச்சாளரில் மிகவும் தெளிவானவனாக இருக்கிறாய். இப்ப இங்க எல்லாம் லாமும் சத்தியமாக அர்த்தம் வைக்கணும். அதனால்தான் அதுக்கேற்ற மாதிரி என்ன செஞ்சாங்க, ஜவாபை கொண்டு வந்தாங்க. லக்கது வரணும், மாலியா இருந்தா அதுல லக்கது சேர்க்கணும். அதே போல முபத்ததா ஹபரா இருந்தா அதுல லாம் சேர்க்கணும். இல்லாட்டி இன்ன லாம் ரெண்டத்தையும் சேர்க்கணும். நஃபியா இருந்தால் மா மட்டும் சேர்த்தா போதும். அப்ப எல்லாமே கசமுடைய ஜவாபா தான் வந்திருக்கு. காரணம் எல்லா லாமும் சத்தியமாக அர்த்தம் கொடுக்கக்கூடியது. சரியா? வாருங்கள், இங்க கீழேயும் நம்ம பார்த்துருவோம் தெளிவாக. இப்ப நாலாவது பதிலை பாருங்கள், இங்க கொடுத்துருக்காங்களே. இப்போ பாருங்க, ஐந்தாவது பயிற்சி தானே. ஐந்தாவது பயிற்சி இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. லைன் சனாத்தல் ஹைர மா தந்தம். அப்ப இதுல மா தந்தமு மா தந்தமுன்னு படிக்கணும். சரியா? அல் ஜும்லத்து புதிஅத், இந்த வாசகம் புதியத் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது பி கசமின் முகத்தரின், உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட சத்தியத்தை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக. அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக உள்ளுக்குள் இருக்கு. அந்த அதுதான் இந்த லாம் என்ன காட்டுது, எடுத்து காட்டுது. அப்ப அந்த சத்தியத்தை எடுத்து காட்டக்கூடிய லாமாக இது வெளியே போட்டிருக்காங்க. சரியா? இப்ப என்ன வகை? ஜும்லத்துன் ஃபேலியத்துன் மன்ஃபியத்துன் பிம்மா. இப்ப ஜவாபுடைய வகை என்ன? மாவை கொண்டு நஃபி செய்யப்பட்ட, இல்லை என்று ஆக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியாவாகும். இப்ப ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சா அந்த ஜும்லாக்கு பேர் ஜும்லா ஃபேலியா. அதே அந்த ஜும்லா நஃபியாக இருந்தால் அது ஜும்லா ஃபேலியா மன்ஃபியா. மாவை கொண்டு நஃபியாக்கப்பட்ட, இல்லை என்று ஆக்கப்பட்டது. அப்ப நீ கைசிதம் அடைய மாட்டாயின்னு தானே அர்த்தம் வச்சோம், மாட்டா இல்லைன்னு தானே அர்த்தம் வச்சோம். இப்போ மாவை கொண்டு நஃபியாக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. இப்ப ரெண்டாவது பாருங்க, லைன் அன்ஹல்த லொகத்தக லக்கத் அன்ஹல்த வத்தனக்கன்னு சொல்ல, அது என்னது? அல் ஜும்லத்து, இந்த வாசகமாகிறது புத்தி அத்பி கசமின் முகத்தரின், உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட கசமை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதா இருக்கிறது, ஆரம்பிக்கப்பட்டது. தக்தீருஹு, அந்த கசமுடைய உள்ரங்கமாகிறது வல்லாஹி, அல்லாஹ் வல்லாஹியா இருக்கும். அந்த வல்லாஹியை தான் இந்த லாம் என்ன செய்து எடுத்து காட்டுது. ஜும்லத்துன் ஃபேலியத்துன் என்னது முசத்தரத்துன் பிமாதின், அப்ப ஜும்லா ஃபேலியாவாகும். ஏன் ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சால் அது ஜும்லா ஃபேலியா. அதுக்கு தான் நம்ம சொன்னோம், அதுக்கு ஜவாபா ஜும்லா ஃபேலியா மாதியா இருந்தால் லக்கது கொண்டு வரணும். சரி, அதனால லக்கது கொண்டு வந்தோம். இப்ப பி மாதின், மாலியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப மாதி தான் அன்ஹல்தன்றது கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபெல், அதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதே போல முஸ்பத்தின், முஸ்பத்தான அர்த்தம், நஃபி இல்லாமல் உண்டானது என்பதை காட்டக்கூடிய ஒரு செயல். சரியா? உண்டான ஒரு செயல், உண்டானதை காட்டக்கூடிய ஒரு மாதி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு செயல். முத்தசர்ரிஃபின், சர்ஃபு வரக்கூடிய ஃபேல். இப்ப அன்ஹல்த என்பது மாதி, முலாரி, அம்ரு, நஹி என எல்லா சர்ஃபும் வரக்கூடிய ஃபேல். முஅக்கதின் உறுதிப்படுத்தப்பட்ட ஃபேல். பில்லாமி வகத், லாம் எனும் கதுவை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட சர்ஃபு வரக்கூடிய முஸ்பத்தான மாலியான ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியாவா இருக்கும். இப்ப லாம் கது, லக்கதுன்னு வந்திருக்குல்ல, இந்த லாம் கதை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்டது, சர்ஃபு வரக்கூடியது. அதே போல முஸ்பத்து உண்டானது என்பதை காட்டக்கூடியது, மாலியானது கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடியது. சரியா? லஇன் அலவுத லஅன்த பிதாலிக ஹக்கீகுன் படிச்சோம்ல, இதுல அல் ஜும்லத்து இந்த வாசகமாகிறது புத்தியத்தை ஆரம்பிக்கப்பட்டது பிகசமின் முகத்தரின் உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட கசம் சத்தியத்தை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தக்தீருஹு இன்னும் அந்த கசமுடைய உள்ரங்கமாகிறது வல்லாஹி, வல்லாஹியா இருக்கும். வல்லாஹின்னு உள்ளுக்குள்ள இருக்கு. அதுதான் என்ன இந்த லாம் வச்சு நம்மளுக்கு காட்டுறாங்க வெளியே. ஜும்லத்துன், அப்ப ஜவாபுடைய வகை என்ன பாருங்க. ஜும்லத்துன் இஸ்மியத்துன் முஸ்பத்தத்துன் முஅக்கதத்துன் பில்லாமி. ஜும்லா இஸ்மியா, இஸ்மை கொண்டு ஆரம்பிச்சா அந்த ஜும்லா இஸ்மியா. அப்ப அந்தனி இஸ்மு தானே, இது லமீர் தானே, இப்ப இஸ்மா கொண்டு ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப ஜும்லா இஸ்மியா. முஸ்பத்தத்துன் அப்ப உண்டாகுதல் என்பதை காட்டக்கூடிய ஒரு வாசகம். இல்லை என்பது இல்லாம, இல்லை மன்ஃபியா, இல்லை என்று காட்டினால் உண்டாகவில்லை என்று காட்டினால் மன்ஃபியா. இப்போ உண்டான ஒரு விஷயத்தை சொன்னா அது என்னது? முஸ்பத்து. அப்ப இந்த ஜும்லா முஸ்பத்தத்துன் முஸ்பத்தாக இருக்கிறது. முஅக்கதத்துன் பில்லாமி, லாமை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்டதா இருக்கு. இப்ப அந்தல என்ன செஞ்சுச்சு? ல அந்த, இந்த லாம் சேர்த்துச்சுல, அப்ப இந்த லாமை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட முஸ்பத்தான ஜும்லா இஸ்மியாக இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க, லைன் ஹத்தபத்த இன்னக ல அஃப்ஸஹு ஹத்தீபின் சொன்னோம்ல, அல் ஜும்லத்து இந்த வாசகம் புதி அத்பி கசமின் முகத்தரில் உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட கசமை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தக்தீருஹு இன்னும் அந்த கசமுடைய உள்ரங்கமாகிறது வல்லாஹி அல்லாஹ்மி சத்தியமாக. இப்ப எல்லாம் அதான் வல்லாஹி வல்லாஹினா அல்லாஹ்மி சத்தியமாக. அப்ப அந்த வல்லாஹின்ற அல்லாஹ்மி சத்தியமான்ற கருத்து உள்ள இருக்கு. அந்த லாம் வச்சு நமக்கு வெளியே காட்டுறாங்க. அப்ப இந்த ஜவாபுடைய வகை என்ன? இன்னக்கல் அப்சஹுன்னு சொல்ல, அப்ப ஜும்லத்துன் இஸ்மியத்துன். அப்ப இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா இஸ்மியா. காஃப் லமீர் என்னது? லமீர் தானே, அப்ப இஸ்மு தானே, அப்ப ஜும்லா இஸ்மியா. முஸ்பத்தத்துன், அப்ப உண்டாகுதல், உண்டான ஒரு விஷயத்தை சொன்னா அது முஸ்பத்தான ஒரு வாசகம். இப்போ இது இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கல, இந்த வாசகத்துல வரல, உண்டான ஒன்றை தான் அறிவிக்கின்றது. அதனால இது முஸ்பத்தான ஜும்லா இஸ்மியா. முஅக்கதத்துன் பி இன், இன்ன, இன்னவை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்டதா இருக்கும். இன்ன வந்து என்ன செய்யும்? தாக்கீத் செய்யும்ல. அப்ப இன்னவை கொண்டும் வல்லாமி, லாமை கொண்டும். ல அஃப்ஸஹு, ஹபர்ல என்ன வந்துச்சு? லாம் வந்துச்சுல்ல. இப்ப இன்ன லாம் ரெண்டை கொண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட முஸ்பத்தான ஜும்லா இஸ்மியாவா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஐந்தாவது பயிற்சி இதோட முடிஞ்சிருச்சா? வாருங்கள், இப்பொழுது நம்ம என்ன செய்ய போறோம்? ஆறாவது பயிற்சியை இப்பொழுது பார்க்க போறோம். இப்ப ஆறாவது பயிற்சி பாருங்க. ஆறாவது பயிற்சி முதலாவது கவ்வின் சித்த ஜுமலின், 6 வாசகங்களை உருவாக்கு. எத்தவாலா ஃபி குல்லி மின்ஹா, அந்த 6 வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் தொடர்படியாக வரும் ஷர்த்துன் வ கசமுன், ஷர்த்து இன்னும் கசம் என்ன செய்யும்? தொடர்படியாக வரும். வகத்திமிஷ், அத்தகைய 6 வாசகங்களை உருவாக்கு. வகத்திமி ஷர்த்த, ஷர்த்தை என்னது முற்படுத்து. ஃபி சலாசில் ஊலா, முதல் 3 வாசகங்களில் ஷர்த்தை முற்படுத்து. வல் கசம ஃபி சலாசி சானியதி, இரண்டாவது 3 வாசகங்களில் கசமை முற்படுத்து. இப்ப 6 வாசகங்கள் தானோ, அந்த 6 வாசகத்துல என்ன வரணும்? ஷர்த்தும் கசமும் தொடர்படியா வரணும். அதுல முதல் 3 வாசகத்துல ஷர்த்து முந்தி வந்து கசமு பின்னாடி வரணும். ரெண்டாவது 3 வாசகத்துல கசமு முந்தி வந்து ஷர்த்து பின்னாடி வரணும். இப்ப ரெண்டாவது பாருங்க, கௌவின் சலாச ஜுமலின், 3 வாசகங்களை உருவாக்கு. எத்தவாலா ஃபி குல்லி மின்ஹா, இந்த 3 வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் தொடர்படியாக ஆகும் ஷர்த்துன் வ கசமுன், ஷர்த்து இன்னும் கசம் தொடர்படியாக ஆகுமே. மஸ்பூகானி பி முபத்ததஇன் ஃபில் ஊலா, முதல் வாசகத்திலே முபத்ததாவை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கக்கூடிய ஷர்த்து இன்னும் கசம் அந்த 3 வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் தொடர்படியாக ஆகுமே. ஒபி கான ஃபி சானியா, இரண்டாவதிலே கானவை கொண்டும், ஒபி இன்ன ஃபி சாலிசா, மூன்றாவதிலே இன்னவை கொண்டும். இப்ப முதல் வாசகத்தில் முபத்ததா, இரண்டாவது வாசகத்தில் கான, மூன்றாவது வாசகத்தில் இன்ன. அப்ப இன்னவை முபத்ததாவை கொண்டும் கானவை கொண்டும் இன்னவை கொண்டும் முற்படுத்தப்பட்ட ஷர்த்து கசும் அந்த 3 வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலையும் தொடர்புடையாக ஆகுமே. அத்தகைய 3 வாசகங்களை உருவாக்கு. 3 வாசகம் உருவாக்க சொல்றாங்க. அதுல ஷருத்தும் கசமும் என்ன செய்யணும்? தொடர்படியா வரணும். அந்த ஷருத்து கசமுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வாசகத்துல முபத்ததா வரணும், அந்த ஷர்த்து கசமுக்கு முன்னாடி ரெண்டாவது வாசகத்துல காண வரணும், மூணாவது வாசகத்துல இன்ன வரணும். அந்த மாதிரி மூணு வாசகம். இப்போ மூன்றாவது பாருங்க, கவ்வின் சலாச ஜுமலின், மூன்று வாசகங்களை உருவாக்கி, பி குல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்கும், கசமுன் முகத்தமுன் அலா ஷர்த்தின், ஷர்த்தை விட முற்படுத்தப்பட்ட கசம் அந்த ஒவ்வொன்றை கொண்டும் இருக்கும். உங்கள் ஜவாபு, இன்னும் ஜவாப் ஆகிறது முலாரிஉன் மும்தனி தாக்கீதி, தாக்கீத் உறுதி செய்வது தடையாகக்கூடிய முலாரியாக இருக்குமே. அந்த நிலையில் ஷர்த்தை விட முற்படுத்தப்பட்ட கசம் அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே, அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. இப்போ மூணு வாசகங்களை உருவாக்க சொல்றாங்க. அதுல கசம் முந்திருக்கணும், ஷர்த்தை விட கசம் முந்திருக்கணும், பதில் முலாரியா இருக்கணும். ஆனா முலாரி தாக்கி செய்வதிலிருந்து தடை செய்யப்பட்டதா இருக்கணும். அந்த மாதிரி முலாரி தாக்கி செய்வது தடை செய்யப்பட்ட அந்த மாதிரி முலாரியை கொண்டு வா அப்படின்னு சொல்றேன். சரியா? இப்போ வாருங்கள், உங்களுக்கு கேட்டதை போல் நம்ம என்ன செய்யலாம், இப்ப பதிலை பார்ப்போமா? இப்போ வாருங்கள், இப்ப ஆறாவது பயிற்சியுடைய பதில் பாருங்க. ஃபர்ஸ்ட் 6 வாசகம் கேட்டாங்கல்ல, அந்த 6 வாசகங்கள்ல என்ன செய்யணும்? ஷர்த்து 3 வாசகத்துல முந்தி, கசமு 3 வாசகம் முந்தி. அப்ப ஷர்த்து 3 வாசகம் முந்தி சொன்னாங்களே, அதுக்கு இது 3. என்ன பாருங்க, மத்தா என்ன சொல்றாங்க? மத்தா தசுர்னி, எப்பொழுது என்னை நீ சந்திப்பாயோ, வல்லாஹி அல்லாஹ் நீ சத்தியமாக, சதஜிது மா யசுர்ருக, உன்னை மகிழ்ச்சி ஆக்கும் ஒன்றை நீ பெற்றுக்கொள்வாய். சரியா? மத்தா முந்திருச்சு, ஷர்த்துக்குரிய ஜவாபா இதை கொண்டு வந்திருக்கோம், சதஜிது மா யசுர்ருகன்றத. அடுத்து பாருங்க, மஹ்மா தசி இலைய, என் பக்கம் எப்பொழுது நீ தீங்கு செய்வாயோ, தீமை செய்வாயோ, வரப்பிக்க, உன் இறைவன் சத்தியமாக, லன், நான் என்ன செய்ய மாட்டேன், எப்பொழுதெல்லாம் தீமை செய்வாயோ நிச்சயமாக நான் லன் அசீஅ இலைக, லன் உசீஅ இலைக, உன் பக்கம் நான் நிச்சயமாக தீமை செய்ய மாட்டேன். அப்ப என் பக்கம் துசி, எப்பொழுதெல்லாம் நீ தீமை செய்வாயோ நிச்சயமா உன் பக்கம் நான் தீமை செய்ய மாட்டேன். அப்ப மஹ்மா ஷரத்து முந்திருச்சு, அதுக்கேற்ற மாதிரி ஜவாபு. அதுக்கப்புறம் பாருங்க, இன் தஜ்தஹித் வல்லாஹி இன் தஜ்தஹித், நீ முயற்சி செய்தால், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, தஜிதின் நத்தீஜத்தை பலனை நீ பெற்றுக்கொள்வாய். நத்தீஜானா அதனுடைய பலன், அந்த இலக்கை நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். அப்புறமா பாருங்க, இது மூணுத்துலயும் கசமு முந்தி வந்திருக்கு, அதுக்கப்புறமா ஷர்த்து பிந்தி வந்திருக்கு. வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மதா தசுர்னி லதஜிதன்ன மா யசுர்ருக, எப்பொழுது என்னை நீ சந்திப்பாயோ உன்னை நீ மகிழ்ச்சியாக்கும் ஒன்றை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப வல்லாஹி கசமுக்கு தோதுவா தாக்கீத் பண்ணியிருக்கோமா? வரப்பிக்க உன் இறைவன் சத்தியமாக, மஹ்மா துசி இலைய, உன் இறைவன் மஹ்மா துசி இலைய, என் பக்கம் எப்பொழுது நீ தீங்கிழைப்பாயோ, ல உஹ்சினன்ன இலைக்க, உன் பக்கம் நான் நிச்சயமாக உபகாரம் செய்வேன். வல்லாஹி அல்லாஹ்மி சத்தியமாக, இன் தஜ்தஹித் லதஜிதன்னல் நதீஜத, நீ முயற்சி செய்தால் என்ன செய்வாய்? நதீஜா, அதனுடைய பலனை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இப்ப நீ என்ன முயற்சி செய்யற அதுக்குரிய பலன் நதீஜா, அதோடைய முடிவை நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். அதோடைய பலனை நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். இப்ப அடுத்து பாருங்க, அப்ப இங்க எல்லாருமே வல்லாஹி, அதனால்தான் அது முந்தி வந்திருக்கு, கசு முந்தி வந்திருக்கனால தான் தாக்கீது செஞ்சு பின்னாடி கொண்டு வந்தோம். இப்ப அடுத்து ஒரு 3 வாசகம் கேட்டாங்களே, ஒரு 3 வாசகம், அந்த 3 வாசகம் தான் இது. இப்போ முதல் வாசகம் முபுத்ததா முந்தி வரணும்னாங்க, ரெண்டாவது வாசகம் கான முந்தி வரணும்னாங்க, மூணாவது வாசகம் இன்ன வரணும்னாங்க. அதான் 3 வாசகம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, முபுத்ததா முந்தி வந்திருக்கு. அத்தாலிபு மாணவன் ஆகிறவன், நீ யஜ்தஹித் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் முயற்சி செய்தால், சரியா, ல யன்ஜஹன்ன நிச்சயமாக அவன் என்ன செய்வான்? வெற்றி அடைவான். இப்ப முபத்ததா முந்தி வந்துச்சுன்னா 2 வகையாகவும் கொண்டு வரலாம். ஷர்த்த கசமுக்கு ஜவாபாக கொண்டு வரலாம், ஷர்த்துக்கு ஜவாபாக ஃபசௌஃப யன்ஜஹு அவன் வெற்றி அடைவான், அவன் வெற்றி அடைவான் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்ப ஷர்த்துக்கு ஜவாபாக கொண்டு வரலாம், கசமுக்கு ஜவாபாக கொண்டு வரலாம். இப்ப அடுத்து பாருங்க, கான, இப்ப கான முந்தி வந்திருக்கா? கானல் முஅல்லிமு ஆசிரியர் ஆகிவிட்டார், ஆகியிருந்தார். வல்லாஹ்மி அல்லாஹ்மி சத்தியமாக, இன் அஹ்லஸ அமலஹு தன் வேலையை அந்த ஆசிரியர் மன தூய்மையாக ஆகியிருந்ததால், அவருடைய வேலை அவர் மன தூய்மையாக செய்தால் என்னவாகும்? லயசூதன்ன அவர் மேலோங்குவார். அப்ப யசுதின் நாச அப்படின்னு சொல்லலாம். இப்ப யசுதன்னன்னு படிச்சா வல்லாஹி என்ற கசமுக்கு ஜவாப். அல்லாஹ் மீ சத்தியமாக தன் வேலையை அவர் மன தூய்மையாக செய்தால் அவர் நிச்சயமாக மேலோங்குவார். இல்லாட்டி யசுத் அன்னாச யசுதின் நாச மக்களில் அவர் மேலோங்குவார். இப்ப யசுதன்னு படிக்கலாம், யசுதன் படிக்கலாம். சரியா? வல்லா அப்ப இங்க காண வந்திருக்க ஃபர்ஸ்ட். இப்ப இங்க பாருங்க இன்ன வந்திருக்கு. இன்னல் இல்ம நிச்சயமாக கல்வி ஆகிறது, இன்சாத அது மேலோங்கினால், வரப்பிக்க உன் இறைவன் மீது சத்தியமாக, லத்தகத்தமன்ன நீ முன்னேறுவாய். இல்லாட்டி தத்தகத்தமுன்னு படிக்கலாம். தத்தகத்தமு லத்தகத்தமன்ன அப்படின்னு கசமுக்கு ஜவாபா படிக்கலாம். இல்லாட்டி தத்தகத்தம் அப்படின்னு இந்த ஷர்த்துக்கு ஜவாபாவும் படிக்கலாம். அப்ப லத்தகத்தமன்ன முன்னேறும், அல் பிலாது என்னது ஊர்கள் முன்னேறும். அப்ப கல்வி மேலோங்கினால், இன்னல் இல்ம நிச்சயமாக கல்வி இன்சாத மேலோங்கினால், வரப்பிக்கு ஒன்று இறைமைய சத்தியமாக ஊர்கள் முன்னேறும். இப்ப இன்ன முன்னாடி வச்சு நம்ம 3 வாசகம் சொல்லியாச்சா? இப்ப கடைசியா பாருங்க, கடைசி 3 வாசகம் கேட்டாங்களா? வல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக, இன் அசைத்த ரப்பிக்க ரப்பக்க, இன் அசைத்த ரப்பக்க உன் இறைவனுக்கு நீ மாறு செய்தாயானால், லசௌஃப தந்தமு நீ கை சேதம் அடைவாய். இப்ப சௌஃப வந்து வருங்காலத்தை காட்டும், அடைகிறாய்ன்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது, நீ கை சேதம் அடைவாய். சரியா? அப்ப வல்லாஹி கஸ்மு, ஆனா ஜவாபுல தாக்கீது வரக்கூடாது. ஏன்னா சௌஃப வந்துருச்சுல, சௌஃப வந்துட்டு என்ன செய்யக்கூடாது, தாக்கீது வரக்கூடாது. அந்த மாதிரி தானே ஜவாபை கொண்டு வர சொன்னாங்க. முலாரியான ஃபேல் தாக்கீது தடுக்கப்பட்ட முலாரியான ஃபேல். ஏன்னா சௌஃப வந்துட்டா அதுல தாக்கீது ஒரு தடையாகும். அதனால அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்தாச்சு. சரியா? அடுத்து பாருங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மை யுஹ்மில் யார் அலட்சியம் செய்வாரோ, வேலையை செய்யாமல் அலட்சியம் செய்வாரோ, வீணாக்குவாரோ, லா யன்ஜஹு அவர் என்ன செய்ய மாட்டார், வெற்றி பெற மாட்டார். அப்ப இங்க லா வந்துருச்சுல, அதனால தாக்கீது வராது. சரியா? லா வந்துட்டா நஃபி வந்துட்டா, நஃபியோட எழுத்து வந்துட்டா அது என்ன வராது, தாக்கீது வராது. அதனால லா யன்ஜஹு தான் படிக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மத்தா லாஅத்தில் அஹ்லாகு எப்பொழுது குணங்கள் வீணாகி விட்டதோ, லாஅத்தில் உமமு. அப்ப லாஅத்தில் உமமு சமுதாயங்கள் வீணாகிவிடும். அப்ப முலாரியான ஃபேல் தான் கொண்டு வர சொன்னாங்க, இங்க மாதியான ஃபேல் கொண்டு வந்துட்டாங்க. அதனால நம்ம என்ன செய்யலாம்? நம்ம இங்க முலாரியான ஃபேலே வைக்கலாம். மேல சொன்னாங்களே சௌஃப வச்சு நம்ம என்ன செய்யலாம்? எழுதலாம். அப்ப லசௌஃபன்னு போட்டுக்கணும். லசௌஃப யதீஉல் உமமு, சமுதாயங்கள் வீணாகிவிடும். எப்பொழுது குணங்கள் வீணாகிவிடுமோ சமுதாயங்கள் வீணாகிவிடும். லசௌஃப யுதீஉ, ஏன்னா அவங்க முலாரியான ஃபேலுக்கு தான் கொண்டு வர சொன்னாங்க. சௌஃப நுழையிறது தாக்கி தடுக்கப்பட்ட முலாரியான ஃபேல்னு வரும். இங்க மாலியை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப லசௌஃப யுதீஉன்னு போடணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம ஆறாவது பயிற்சி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.